நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
சமீபத்தில் தி எக்கனமிஸ்ட் இதழ் வெளியிட்ட விரிவான ஆய்வில் உலகின் 178 நாடுகள் பொருளாதார அளவுகோல்களின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டன. இதில் சுவிட்சர்லாந்து உலகின் மிகவும் செல்வந்த நாடு என பெயர் பெற்றது. ஆனால் அது ஒரே ஒரு பிரிவில் மட்டுமே முதலிடம் பிடித்தது. அந்த பிரிவு ஒருவருக்கு ஏற்பட்ட உள்நாட்டு மொத்த உற்பத்தியாகும். அந்த கணக்கீட்டின்படி சுவிட்சர்லாந்தில் ஒருவர் பெறும் சராசரி உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு 1,04,000 அமெரிக்க டாலர் எனும் உயர்ந்த அளவை கடந்துள்ளது. இதுவே சுவிட்சர்லாந்தை செல்வந்தர்களின் உச்சியில் நிறுத்தியது. ஆனால் அந்த தரவரிசை மூன்று முக்கியமான அளவுகோல்களை பொறுத்தே தீர்மானிக்கப்பட்டது. முதலாவது ஒருவருக்கு ஏற்ப உள்நாட்டு மொத்த உற்பத்தி, இரண்டாவது அந்த வருமானத்தை பெற வேண்டிய சராசரி வேலை நேரம், மூன்றாவது உள்ளூர் வாழ்க்கை செலவுகளுக்கேற்ப சரி செய்யப்பட்ட உள்நாட்டு மொத்த உற்பத்தி மதிப்பு. இந்த இரண்டாவது மற்றும் மூன்றாவது அளவுகோல்கள் சேர்க்கப்பட்ட போது சுவிட்சர்லாந்தின் நிலை மாறியது. வாழ்க்கை செலவுகள் அதிகமாக இருப்பதும் சில துறைகளில் வருமானத்துக்கேற்ப வேலை நேரம் நீள்வதும் காரணமாக சுவிட்சர்லாந்து மொத்த தரவரிசையில் 5ஆம் இடம் பெற்றது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து உலகின் உயர்ந்த வருமானத்தை கொண்டிருந்தாலும் வாழ்க்கை செலவு மற்றும் உழைப்பு தேவைகள் போன்ற அம்சங்கள் மக்களின் நிஜ வாழ்க்கை செழிப்பை வேறுபடுத்தும் என்பதை ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. பரவலின் போது உச்சத்தை எட்டிய வீட்டிலிருந்து வேலை செய்வது என்ற பணிமுறை பேண்டமிக் முடிந்த பிறகும் குறையாமல் மாறாக தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வருகிறது. வேலைவாய்ப்பு தளம் இண்டீட் வெளியிட்ட சமீபத்திய ஆய்வின்படி 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் ஹோம் ஆபீஸ் வேலை வாய்ப்புகள் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளன. தற்போது மொத்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகளில் 14% வீட்டிலிருந்தே பணியாற்றும் வாய்ப்புகளை வழங்குகின்றன. இது மேற்குலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களில் சுவிட்சர்லாந்தை மூன்றாவது இடத்தில் நிறுத்தியுள்ளது. ஆய்வாளர்களின் கருத்துப்படி ஊழியர்களுக்கு நேர சுதந்திரம், பயணச் செலவு குறைவு, குடும்பத்துடன் நேரம் செலவிடும் வசதி போன்ற பலன்களும் நிறுவனங்களுக்கு அலுவலக பராமரிப்பு செலவுகள் குறைவு போன்ற நன்மைகளும் இந்த நடைமுறையை இன்னும் பிரபலமாக்கியுள்ளன. சில துறைகளில் ஹோம் ஆபீஸ் முறையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நிறுவனங்கள் சிறந்த திறமைகளை உலகம் முழுவதும் இருந்து வேலைக்கு அமர்த்தும் வாய்ப்பையும் பெற்றுள்ளன. கோவிட்-19 பேண்டமிக் உலகம் முழுவதும் சுவிட்சர்லாந்திலும் ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்டது. ஆனால் தேசிய புற்றுநோய் பதிவகத்தின் புதிய தரவுகள் ஒரு நம்பிக்கை மிக்க தகவலை வெளிப்படுத்துகின்றன. மற்ற பல நாடுகளில் நடைபெற்ற ஆய்வுகள் பேண்டமிக் காலத்தில் புற்றுநோய் கண்டறிதல் தாமதம் மற்றும் சிகிச்சை இடையூறுகள் காரணமாக நோய் வேகமாக முன்னேறியதும் உயிர் வாழ்வில் பாதிப்பு ஏற்பட்டதுமாக காட்டியுள்ளன. ஆனால் சுவிட்சர்லாந்தின் நிலை வேறுபட்டதாகும். அமைப்பின் தகவலின்படி பேண்டமிக் காலத்தில் புதிய புற்றுநோய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட எண்ணிக்கை தற்காலிகமாக குறைந்தது.
இதற்கு முக்கிய காரணமாக லாக்டவுன் மற்றும் மருத்துவ சேவைகளுக்கான அணுகலில் ஏற்பட்ட சிரமங்கள். எனினும் இந்த குறைவு நோயின் கட்டி வளர்ச்சி நிலை அல்லது அடுத்த ஆண்டு நோயாளிகள் உயிர் வாழும் விகிதத்தில் எந்த முக்கியமான எதிர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நிபுணர்கள் சுவிட்சர்லாந்தின் சுகாதார அமைப்பு பேண்டமிக் சூழ்நிலையிலும் தொடர்ந்து புற்றுநோய் பரிசோதனைகள் மற்றும் அவசர சிகிச்சைகளை வழங்கியதால் உயிர் வாழ்வில் பாதிப்பு ஏற்படவில்லை என்று கூறுகின்றனர். இது சுகாதாரத்துறையின் திறமையான மேலாண்மை மற்றும் நோயாளிகளின் சிகிச்சை தொடர்ச்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குறைந்த வீட்டுக்கடன் வட்டி விகிதங்கள் மற்றும் அதிகரித்த தேவை காரணமாக 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் சுவிட்சர்லாந்தில் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் மேலும் உயர்ந்துள்ளன. தேசிய அளவில் தனி குடும்ப வீடுகளின் விலை 3.4% உயர்ந்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை 2.4% உயர்ந்துள்ளது. பிராந்திய அடிப்படையில் தனி குடும்ப வீடுகளின் விலை பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் 3.6% மற்றும் ஜெர்மன் பேசும் பகுதிகளில் 3.2% அதிகரித்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் 2.4% பிரெஞ்சு பேசும் பகுதிகளில் 2.3% உயர்ந்துள்ளது. முந்தைய ஆண்டின் இந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் வீட்டு விலைகள் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் 4.5% மற்றும் ஜெர்மன் பேசும் பகுதிகளில் 3.8% அதிகரித்துள்ளன.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.